வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Hello friends, welcome to our channel Aha wow MM TV. சமீபத்தில் வெளிவந்துள்ள திரைப்படம் கங்குவா. சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. சூர்யா ஹீரோவா நடிச்சிருக்காரு மற்றும் திஷா பதானி ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. கூடவே கே.எஸ். ரவிக்குமார், கிங்ஸ்லி, போஸ் வெங்கட், நட்ராஜ் மற்றும் நம்ம யோகி பாபு போன்றவர்கள் நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் வந்துள்ளது. வாங்க, இந்த திரைப்படத்துடைய விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த திரைப்படம் தொடங்கின உடனேயே பல சிறுவர்களை வில்லன் குரூப் அடைச்சு வச்சு மூளையை ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த மூளையை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மையத்துல இருந்து ஒரு சிறுவன் திடீர்னு தப்பிச்சு போறான். அந்த சிறுவனை பிடிக்க முயற்சி பண்றாங்க. பட் ஆனா அந்த சிறுவன் தப்பிச்சிடுறான். அந்த சிறுவன் அங்கிருந்து எங்க போறான்? சென்னைக்கு போறான். சென்னையில சூர்யா என்ன பண்றாரு? கே.எஸ். ரவிக்குமார் கமிஷனரா இருக்காரு. அவர்கிட்ட சூர்யா வந்து அவர் சொல்ற வேலைகளை செய்து கொடுக்கிறாரு. கூடவே திஷா பதானி, கிங்ஸ்லி மற்றும் நம்ம யோகி பாபு சூர்யா கூட இருக்கிறாங்க. இப்படியாக முதல் 20 நிமிஷம் போயிட்டு இருக்கு. இந்த சிறுவன் வந்து சூர்யாவை சந்திக்கிறான். அந்த சிறுவனை அந்த மையத்துல உள்ள வில்லன் குரூப்ஸ் வந்து சிறுவனை பிடிச்சிட்டு போக முயற்சி பண்றாங்க. அந்த சிறுவனை சூர்யா காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கிறதுதான் கதை. இதுல என்ன பாத்தீங்கன்னா, இந்த கதை கரண்டா நடந்துட்டு இருக்கு. இப்ப 2024 நடந்துட்டு இருக்கு ஒரு கதை. இன்னொரு கதை கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை நடக்குது. இப்படி திரைப்படத்துல ரெண்டு கதையை நம்ம திரைப்படமா பார்க்க முடியுது. என்னன்னா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய கதையில நம்ம சூர்யாவை நம்ம பார்க்கிறோம். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த கதைக்குள்ள ஒரு கதை இருக்கு இல்லையா, அந்த கதையில சூர்யாவை சூர்யாவா பார்க்க முடியல. அந்த சூர்யாவை நாம கங்குவாவா பார்க்கிறோம்.
அப்படி சூர்யா கங்குவாவா இந்த திரைப்படத்துல வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தை மிகுந்த அற்புதமான உழைப்பினால இந்த திரைப்படத்தை அப்படியே தூக்கி நிறுத்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கனவு உலகத்துல நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படமா ஒரு திரைப்படத்தை பார்க்காம அதுக்குள்ள ஏதாவது கதை அல்லது காமெடி இந்த மாதிரி நினைச்சுதான் நம்ம போறோம். ஆனா இந்த திரைப்படத்துல காதல் இல்ல, காமெடி சொல்ல முடியல, ஆனா பாட்டு ரசிக்க வைக்குது. ஆராரிராரோ அப்படின்னு ஒரு பாட்டு வருது, அண்ட் கங்குவா அப்படின்னு ஒரு பாட்டு வருது. இந்த ரெண்டு பாட்டுமே நம்மள மிகுந்த ரசனைக்கு உள்ளாக்குகிறது. பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை முதல் 20 நிமிஷம் ஒரு மெதுவாகவே போகுது, சுவாரஸ்யம் இல்லாம போகுது. எப்போ இந்த கங்குவா இந்த திரைப்படத்துக்குள்ள வர்றாரோ அப்ப இருந்து இந்த திரைப்படம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. நம்மள இந்த கங்குவா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த 1000 வருஷத்துக்கு, கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளை கூட்டிட்டு போயிடுறாங்க. சோ வேற ஒரு உலகத்துக்குள்ள நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. இடைவேளைக்கு பிறகுதான் நிகழ்காலத்தையும் அப்பப்ப காட்டுறாங்க, இறந்த காலத்தையும் காட்டுறாங்க. அப்ப பாருங்க, இந்த திரைப்படம் நமக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்குது. இந்த திரைப்படத்துல நம்ம ஒரு 200 ரூபா 250 ரூபா டிக்கெட் கொடுத்து வர்றோம். அப்ப நம்ம இந்த திரைப்படத்தை என்ன சொல்றோம் அப்படின்னா, கட்டாயம் பார்க்கலாம் நீங்க. அதுவும் நீங்க 3Dல பார்க்கும்போது இன்னும் வேறு விதமா நீங்க என்ன செய்வீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. இந்த திரைப்படத்துக்கு நான் என்ன மார்க் வைப்பேன்னா 10க்கு 8. இந்த திரைப்படம் பிரமாதமா வந்திருக்கு. நீங்க அனைவருமே போய் என்ன செய்யுங்க, பாருங்க. என்னடா இவரு நெகட்டிவ் எதுவும் சொல்லல அப்படின்னு பாக்குறீங்களா? நெகட்டிவ் இருக்கு. நெகட்டிவ் இல்லாம என்னங்க இருக்கு? எல்லா இடத்துலயுமே நெகட்டிவ் இருக்கு. சோ இங்கேயும் நெகட்டிவ் இருக்கு. தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு. மியூசிக் டம் டும் டும் எல்லா இடத்துலயும் நிறைய உள்ளது. அதை கொஞ்சம் எழுதிருக்கலாம், தவிர்த்திருக்கலாம். அண்ட் பாத்தீங்கன்னா அந்த கங்குவா வாழக்கூடிய அந்த சமயத்துல பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே அதிக சத்தமா பேசுறாங்க. அதை கொஞ்சம் எழுதிருக்கலாம், தவிர்த்திருக்கலாம்.
மற்றபடி எனக்கு பெருசா நெகட்டிவ்ஸ் தெரியல. அந்த சூர்யாக்கும் அந்த சிறுவனுக்கும் உள்ள பாண்ட் என்ன, சூர்யா சிறுவனை காப்பாத்துறதுக்கு என்ன கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற படத்தை அவ்வளவு ரசனையோட கொடுத்திருக்காங்க தான் சொல்லணும். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த படத்துக்கு வாங்க. இந்த படம் கட்டாயம் பிடிக்கும். ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்கலாம், ஆனா இந்த படத்துடைய டீம் முழுசுமே கடுமையான உழைப்பை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 350 கோடி பட்ஜெட்ல இருந்திருக்காங்க இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கட்டாயம் நண்பர்களே, படத்தை படமா பாருங்க. அதுக்குள்ள ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஜஸ்ட் நீங்க குடும்பத்தோட இந்த சினிமாக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் என்ஜாய் பண்ணிட்டு தான் போவீங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த திரைப்படத்துடைய விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனல் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. கண்டினியூவா நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கு என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் போடுங்க. நண்பர்களே, நன்றி, நன்றி.